சென்னை உயர்நீதிமன்ற நுழைவுவாயில் அருகே புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டு வருகிறார்கள். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜெயிலானி, சொல்லுங்க, சமீபத்தில் அமலுக்கு வந்த புதிய குற்றவியல் சட்டத்தை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டு வருகிறார்கள். இவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு என்ன காரணம் என ஒரு தரப்பு வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையில் மற்றொரு தரப்பை சேர்ந்த வழக்கறிஞர்கள் ஆதரவு தெரிவிக்கும் நிலையும் இருக்கு. சோ இது தொடர்பான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
உமா, அண்மையில் திருத்தப்பட்ட 3 புதிய குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் இன்று நீதிமன்ற பணிகளை புறக்கணிப்பு செய்து இன்று நீதிமன்ற வாயில் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் சுமார் 50க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்தவாறு கோஷங்களை எழுப்பினர். இந்த சட்ட புதிதாக அமல்படுத்தப்பட்ட இந்த சட்டத்தினை முழுவதுமாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையையும் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த ஜூலை 1ஆம் தேதி நாடு முழுவதும் புதிய குற்றவியல் சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த சட்டத்தில் அந்த குற்றவியல் சட்டத்தில் முன்பிருந்த சட்டங்களை காட்டிலும் பல மாற்றங்கள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதற்கு முன்னதாக குற்றம் சாட்டப்பட்டவர்களை காவலில் எடுப்பதற்கு 15 நாட்கள் இருக்கும். ஆனால் தற்போது 60 நாட்கள் வரை அவர்களை காவலில் எடுத்துக் கொள்ளலாம் என்பது போன்ற தற்போது சட்டங்கள் என்பது இருக்கிறது. அதே போன்று குற்றவாளிகளுக்கு கையில் விலங்கு அணிவிக்க கூடாது, தொடர்ந்து ஹாபிச்சுவல் அஃபென்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தொடர்ந்து குற்றங்களில் ஈடுபடுபவர்களுக்கு அந்த விலங்கு அணிய வேண்டும் என்பது போன்ற திருத்தங்கள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகாகவே இது சட்டங்களை தாங்கள் கொண்டு வருவதற்காக அரசியலமைப்பில் கொண்டு வரப்பட்ட நிலையில் தற்போது இயற்றப்பட்ட இந்த சட்டம் என்பது அவசர கதியில் இயற்றப்பட்ட சட்டமாகவும் இந்திய அரசியலமைப்பிற்கு எதிராக இருப்பதாகவும் எனவே இதை முழுவதுமாக ரத்து செய்ய வேண்டும் என்பது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம் சார்பில் கடந்த வெள்ளிக்கிழமை பொதுக்குழு என்பது கூடப்பட்டு அதில் தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று ஒரு நாள் நீதிமன்ற பணிகள் அனைத்தையும் புறக்கணிப்பு செய்து போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்திருந்தனர். அதன் அடிப்படையில் இன்று நீதிமன்றத்தில் தற்போது அந்த புறக்கணிப்பு என்பதனை செய்து தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் திரளான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். இதன் காரணமாக நீதிமன்றத்தில் வழக்காடக்கூடிய அந்த முக்கிய வழக்குகள் அனைத்தும் தள்ளுபடி செய்யக்கூடிய நிலை என்பதும் காணப்பட்டு வருகிறது. இதனால் பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களையும் சந்திக்கக்கூடிய நிலை என்பது காணப்படுகிறது. இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள் தெரிவிக்கையில் இந்த போராட்டத்தின் தீவிரத்தன்மையை உணர்ந்து உடனடியாக இந்த புதிய குற்றவியல் நடைமுறை சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். இல்லை என்றால் தற்போது இந்த போராட்டம் என்பது தமிழக அளவில் நடைபெற்று வருகிறது. இதை இந்திய அளவில் தீவிரப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை வழக்கறிஞர்கள் சங்கம் ஈடுபடுவோம் என்பது போன்று அறிவித்திருக்கின்றனர். தமிழகத்தின் உச்சபட்ச அதிகாரமாக இருப்பது சென்னை உயர்நீதிமன்றம், நீதிமன்றத்தை நாடி வரக்கூடிய இடமாக இருக்கிறது. தற்போது உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் தற்போது பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டிருப்பது பொதுமக்கள் மத்தியில் பல்வேறு வழக்குகளுக்கான அந்த தள்ளி போவதற்கான சூழலும் ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த சட்டத்தினை பரிசீலனை செய்வதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுக்க வேண்டும் என்பது போன்றும் கோரிக்கைகள் அதிகமாக வலுக்க தொடங்கி இருக்கிறது. உமா.
வழக்கறிஞர்களின் ஆர்ப்பாட்டம் தொடர்பான உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி.